ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் காஞ்சதும் ஒரு கப்பு பாதாம் பருப்பு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அடுத்தது ஒரு கப் அளவு pumpkin சீட், அதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. அதே நெய்யில் ஒரு கப் அளவு வாட்டர் மெலான் சீட், அதையும் நீங்கள் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நெய் பத்தலைன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. அடுத்தது இது badam pisin. badam பிசினை நெய்யில் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம அதை நெய்யில் போட்டோன்னா நமக்கு வத்தல் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. அதையும் நம்ம சேர்க்கலாம். அடுத்தது ஒரு கப் அளவு முந்திரி பருப்பு, அதையும் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நான் 2 கப்பு makhana சேர்த்துருக்கேன். மக்கானாவே நல்லா வறுத்து எடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது ஒரு கப் அளவு வேர்க்கடலை. வேர்க்கடலை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துருங்க. தோல் உரித்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் அரைச்சி எடுத்துருக்கேன். மிக்சியில் அரைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸையும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துருங்க. அடுத்தது நான் இன்றைக்கி தேன் சேர்க்க போகிறேன். உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, உருண்டை பிடிச்சிருவோம். நமக்கு டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான நட்ஸ் லட்டு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.